வீட்டில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டு இருக்கிறதா? எதிர்மறை ஆற்றல்கள் இருப்பது போல் உணர்கிறீர்களா? அம்மனுக்கு எலுமிச்சம் பழத்தை வைத்து இந்த முறையில் வழிபாடு செய்யுங்கள். எதிர்மறை சக்திகளை நீக்குவதற்கு பல பரிகாரங்கள் இருக்கின்றன. இந்த எதிர்மறை ஆற்றல்களை விலகக்கூடிய சக்திகள் அதிகமாக உக்கிர தெய்வத்திற்கு தான் இருக்கிறது. உதாரணமாக துர்க்கை அம்மன், காளியம்மன், வராகி அம்மன், பிரத்யங்கிரா தேவி, ஐரவி போன்ற உக்கிர தெய்வங்களை நாம் வழிபடும் பொழுது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை பௌர்ணமி அல்லது அமாவாசை தினங்களில் செய்ய வேண்டும். இரண்டு தினங்களிலும் செய்வதாக இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய உக்கிர தேவியின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது கையில் 9, 18, 27, 36 போன்ற 9 வரிசைகளில் வரக்கூடிய எண்ணிக்கையில் எலுமிச்சம் பழங்களை வாங்கி மாலையாக கோர்த்துக் கொண்டு எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த மாலையை அம்மனுக்கு சாற்றிவிட்டு தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய பிரச்சனை என்னவோ அது நீங்க வேண்டும் என்ற வேண்டுதலை மனதார முழு நம்பிக்கையுடன் அம்மனிடம் கோரிக்கையாக வைக்க வேண்டும். இப்படி கோரிக்கையை வைத்துவிட்டு வீடு திரும்பிய பிறகு வீட்டை கல் உப்பை போட்டு துடைக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து 5 பௌர்ணமி அல்லது 5 அமாவாசை தோறும் செய்து வர உக்கிர தெய்வமான அம்மன் நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நீக்கி நேர்மறையான ஆற்றல்களை அதிகரிப்பதோடு நன்மைகள் அனைத்தையும் செய்வார்.